எனக்கு ஒரு முழுமையான உண்மையான kp ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த பகுதியில் நம்ம ஆளுங்கிரகம் அது சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதியை எடுத்துப்போம். அதாவது என்னென்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான kp astrology ரீதியாக ஆளுங்கிரகம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பயன்படுதுங்க. அதாவது என்னென்னா, எல்லா விதமான செயல்பாட்டுகளுக்குமே வந்து முதன்மையானதாக இந்த ஆளுங்கிரகம் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம் இந்த ஆளுங்கிரகத்தை அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று விதமான காலத்துக்கும் இந்த ஆளுங்கிரகம் பதில் சொல்லும். மூன்று விதமான காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று விதமான விஷயத்துக்கும் இந்த ஆளுங்கிரகம் பதில் சொல்லும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆளுங்கிரகத்தில் வந்து இறந்த காலத்துக்கு என்ன பலன் சொல்லும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகம் இருக்குதுங்க. அந்த ஜாதகர் வந்து பிறந்த டைம் சரியா இருக்குமா? நம்ம எப்பயுமே kp astrology ரீதியாக முதல் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தருடைய பிறப்பு ஜாதக தகவல் சரியா இருக்குதா, அந்த பிறந்த நேரம் சரியான விஷயமா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம இந்த ஆளுங்கிரகம் தான் பயன்படும். இது முதல் விஷயம். அதுக்கடுத்து நிகழ்காலத்துல எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகர் நம்ம கிட்ட ஜாதக பலன் பார்க்க வந்திருக்காரு, அவர் எந்த கேள்விக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியதும், இப்போ அவர் மனதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதும், இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆளுங்கிரகம் தான், இந்த சந்திரனுடைய நிலை, இந்த லக்கணத்துடைய தொடர்பு எல்லாமே அவருடைய மைண்ட்ல என்ன கேள்வி இருக்கு அப்படின்றத ரிஃப்ளெக்ட் பண்ணும். சரிங்களா? அதுக்கடுத்து எதிர்கால பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபியூச்சர்ல அவர் ஒரு சம்பவம் எப்போ நடக்கும், இப்போ திருமணம் எப்போ நடக்கும், இல்லை குழந்தை எப்போ பிறக்கும், அந்த மாதிரி எப்போது அப்படின்ற ஒரு எதிர்கால கேள்வியை கேட்கிற போது அந்த எதிர்கால கேள்விக்கும் எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த ஆளுங்கிரகம் தான் பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். எனவே மூன்று விதமான காலத்துக்கும் இந்த ஆளுங்கிரகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமானதாக பயன்படுது. இந்த ஆளுங்கிரகத்துல பேசிக்காக நம்ம ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்றைய தினம் என்ன, இந்த நாளில் இன்றைய தின அதிபதி என்ன அப்படின்னு பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரியன் தான் அதிபதி, திங்கக்கிழமைனா சந்திரன், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் தான், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு அதிபதியாக இருப்பார், வெள்ளிக்கிழமை சுக்கிரன் அதிபதி, சனிக்கிழமை சனி, ராகு கேது அதிபதியாக வரமாட்டார். இது ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கடுத்து சந்திரன் இப்போ ப்ரெசன்ட் டைம் கோச்சாரத்தில் எங்கே போயின்னு இருக்காரு அப்படின்றதும் பார்க்கணுங்க. சந்திரன் அப்படின்றத வந்து எந்த ராசியில போயின்னு இருக்காரு, அவர் என்ன நட்சத்திரத்துல போயின்னு இருக்காரு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சந்திரன் இந்த டேட்ல நான் பார்க்குற போது, இந்த வீடியோ ரெடி பண்ற போது கன்னி ராசியில போயின்னு இருக்காரு. ராசி அதிபதி புதன், அவர் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துல போயின்னு இருக்காரு, நட்சத்திர அதிபதி சந்திரன். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த டைம்ல லக்கணம் என்ன அப்படின்னு பார்க்குறோம்.
லக்னமே வந்து பார்த்தோம்னா கன்னி லக்னம் தான் போயின்னு இருக்குது. லக்னாதிபதி புதன் அதில் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போயின்னு இருக்குது. எனவே ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமானதாக வந்து இன்றைய தினாதிபதியாகவும் சந்திரனுடைய ராசி அதிபதி நட்சத்திராதிபதியாகவும் லக்கணத்துடைய ராசி அதிபதி நட்சத்திராதிபதியும் பயன்படுதுங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆளுங்கிரகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கக்கூடியது என்னன்னா, லக்ன பாவத்துக்குள்ள எதனா கிரகம் இருக்குதா, லக்னத்தை எதனா கிரகம் பார்வை செலுத்துதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து சந்திரன் எதனா கிரகம் பார்வை செலுத்துதா, சந்திரனுக்கு முன்ன மூணு இருபது டிகிரி பின்ன மூணு இருபது டிகிரியில் எதனா கிரகம் இருக்குதா அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். சரிங்களா? இதெல்லாமே வந்து ஃப்யூச்சரில் நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்ற வீடியோவே வரும். இப்போதைக்கு பேசிக்காக நம்ம ஆளுங்கிரகம்னா இந்த மூன்று விதமான காலத்துக்கும் பயன்படுது. ஒருத்தருடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு இந்த ஆளுங்கிரகம் பயன்படுதுன்ற ஒரு விஷயத்தையும், ஆளும் கிரகம்னா என்ன அப்படின்னா இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலை. நம்ம ஜோதிடம் பார்க்கணும்னா இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கங்க. சரிங்களா? இவ்வளோதான் பேசிக்காக ஆளுங்கிரகம் அப்படின்றது ஒவ்வொரு சைட்லுமே நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமானதாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம்.